ரெண்டு இராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். பிரியமான தேவச்சனமே, அநேக வேதனையோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அநேக விண்ணப்பங்களை கர்த்தரிடத்துல வைத்திருக்கிற தேவச்சனமே, ஆண்டவர் இன்றைக்கு மகனே மகளே உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் பார்த்தேன், நிச்சயமாகவே உன் கண்ணீரை நான் துடைப்பேன், நிச்சயமாகவே உன்னுடைய விண்ணப்பத்திற்கு நான் பெரிய ஒரு பதில நல்ல ஆசீர்வாதத்தோடு உனக்கு நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அநேக கண்ணீர், வியாதினால கண்ணீர், குடும்பம் சமாதானம் இல்லாதனால கண்ணீர், திருமணம் ஆகாதனால கண்ணீர், அநேக போராட்டங்கள்னால கண்ணீர், வேலை மேல கண்ணீர், இப்படி சமாதானமே இல்லாத கண்ணீரா இருக்கிறதே, அநேக தேவைகளா இருக்கிறதே, என் விண்ணப்பத்துக்கு எப்பொழுது பதில் கிடைக்கும் என்று கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை, மகனே மகளே, உன் விண்ணப்பத்திற்கு நிச்சயமாகவே நான் பதில் கொடுப்பேன், உன் கண்ணீரை நான் நிச்சயமாகவே துடைப்பேன், உனக்கு ஒரு நல்ல ஆறுதலை நான் கொடுப்பேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இதை பார்த்து கேட்டு விசுவாசத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார், அநேக கண்ணீரா, அநேக போராட்டங்களா, மகனே மகளே பயப்படாதே, உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என்று இயேசு கிறிஸ்து இந்த வேளையில உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறது. சோர்ந்து போகாதீங்க, உங்களுடைய விண்ணப்பத்தை ஏசப்பா கேட்டார் என்று விசுவாசிங்க, உங்க கண்ணீரை ஏசப்பா துடைச்சார் என்று விசுவாசிங்க. நிச்சயமாகவே உங்க கண்ணீர் துடைக்கப்பட்டுச்சு, உங்க விண்ணப்பம் கேட்கப்பட்டுச்சு. சீக்கிரத்துல கர்த்தர் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுப்பார். அது எப்படியாப்பட்ட விண்ணப்பமா இருந்தாலும், அது எப்படியாப்பட்ட ஒரு கண்ணீரா காணப்பட்டாலும், இயேசு உங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்க கண்ணீரை துடைத்து உங்க விண்ணப்பத்தை கேட்டு உங்களை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார்.